ஹாய் பட்டுக்குட்டீஸ், இப்போ நாம அறத்துப்பால்ல 7வது அதிகாரம் மக்கட்பேறுல 7வது பாடலை பார்க்க போறோம். பார்க்கலாமா? தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். அப்படின்னா ஒரு தந்தைக்கு தகுதிமிக்க கடமை என்ன? எந்த அவையிலையும் கல்வி கேள்விகளால் மக்கள் முந்தி இருக்கிற மாதிரி வளர்க்கணும். அதாவது தன் மகனை சிறப்பானவனாக வளர்க்கணும். யாரு? தந்தை. அவனுக்கு நல்ல அறிவு செல்வத்தை எல்லாம் கொடுத்து, அதாவது நல்ல புத்திமதியை சொல்லி நல்லவங்க கிட்ட எல்லாம் கொண்டு போய் சேர்த்து அவங்க மூலியமா நல்ல விஷயங்களை தன் மகனுக்கு போதிக்க வச்சு அவனை நற்பண்புகள் நிறைந்த மகனாக வளர்க்க வேண்டியது ஒரு தந்தையுடைய கடமை. அந்த குழந்தைங்களும் அதையெல்லாம் கிரகிச்சென்று அந்த மாதிரி நல்ல நிலைக்கு வரணும். அப்பதான் அந்த தந்தையுடைய மனசும் சந்தோஷப்படும் இல்லையா? ஆனா அதுக்கு முன்னால தந்தை தன் மகனுக்கு சிறப்பானவற்றையெல்லாம் செய்து கொடுக்கணும். அது அவருடைய கடமை. குழந்தை மக்கட்பேறு மட்டும் கிடைச்சிட்டா போதாது, அவங்கள சிறப்பானவர்களாக வளர்க்கணும், நல்ல பண்புகளை சொல்லி கொடுக்கணும். அப்படி சிறந்தவனா இந்த சமுதாயத்துல வளர்க்கணும். அது ஒரு தந்தையுடைய கடமை அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஓகே.